அன்பிற்குரிய மக்களே, ஆண்டவருடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்க ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்டு பயன்பெற உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அரசருடைய முதலாவது புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
இஸ்ரயேலை பாவத்திற்கு உள்ளாக்கினாய். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அந்நாட்களில் நாபோத்து இறந்த பின் திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு: நீ புறப்பட்டு சமாரியாவிலிருந்து ஆட்சி செய்யும் இஸ்ரேலின் அரசன் ஆகாபை போய்ப்பார். அவன் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை தன் உடைமையாக்கிக் கொள்ள அங்கு போயிருக்கிறான். நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீ கொலை செய்து கொள்ளையடித்திருக்கிறாய் இல்லையா? எனவே நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கிய அதே இடத்தில் அவை உனது இரத்தத்தையும் நக்கும். அப்போது ஆகாபு எலியாவை நோக்கி, என் எதிரியே, என்னை கண்டுபிடித்து விட்டாயா என்று கேட்டான். அதற்கு அவர், ஆம், நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு உன்னையே விற்றுவிட்டாய். இதோ நான் உனக்கு தீங்கு வரச் செய்வேன். உனது வழிமரபை ஒழித்து விடுவேன். உரிமை மக்களாயினும் அடிமைகளாயினும் இஸ்ரேல் ஆண் மக்களை ஆகாபிடமிருந்து வெட்டி எறிவேன். நெபாற்றின் மகன் யெரொபெயாமின் குடும்பத்திற்கு செய்தது போல உன் குடும்பத்திற்கும் செய்வேன். ஏனெனில் நீ இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கி எனக்கு பெருஞ்சினம் மூட்டினாய். மேலும் ஈசபேலை குறித்து ஆண்டவர் சொல்வது, இஸ்ரேலின் மதிலருகே நாய்கள் ஈசபேலை தின்னும். ஆகாபை சார்ந்தவர்கள் நகரினுள் மடிந்தால் நாய்களுக்கு இரையாவர், நகர்ப்புறத்தே இறந்தால் வானத்து பறவைகளுக்கு இரையாவர் என்றார். ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு தன்னையே விற்றுவிட்ட ஆகாபை போல் கெட்டவன் எவனும் இருந்ததில்லை. ஏனெனில் அவனுடைய மனைவி ஈசபேல் அவனை தூண்டிவிட்டாள். மேலும் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையிலிருந்து ஆண்டவர் விரட்டியடித்த எமோரியர் செய்து கொண்ட சிலைகளை எல்லாம் வழிபடும் அளவுக்கு அவன் மிகவும் இழிவாக நடந்து கொண்டான். அச்சொற்களை ஆகாபு கேட்டதும் ஆடைகளை கிழித்து கொண்டு வெற்றுடல் மீது சாக்கு உடை உடுத்தி நோன்பு காத்து சாக்கு துணி மீது படுத்தான். பணிவோடு நடந்து கொண்டான். அப்பொழுது திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு, என் திருமுன் ஆகாபு தன்னை தாழ்த்தி கொண்டதை கண்டாயன்றோ? அவன் என் திருமுன் தன்னை தாழ்த்தி கொண்டதால் நான் அவன் வாழ்நாளின் போது தீமை வரச் செய்யாமல் அவனுடைய மகனது வாழ்நாளின் போது அவனுடைய குடும்பத்தாரின் மேல் தீமை விழச் செய்வேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று. கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும்.
கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும்.
கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும்.
கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும்.
கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும்.
கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும்.
அல்லேலுயா, அல்லேலுயா. புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது பிரிவு வாக்குகள் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம்முடைய சீடருக்கு கூறியது, உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கின்றீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், உங்களது பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்களது விண்ணக தந்தையின் மக்களாவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கின்றார். நேர்மை உள்ளோர் மேலும் நேர்மை அற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கின்றார். உங்களிடத்திலே அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்களது சகோதர சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களே ஆனால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவது என்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்களது விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிறர் அன்பு, இது நமக்கு தரப்பட்ட ஒரு அற்புதமான கட்டளை. இந்த பிறர் அன்பு என்பது எப்படியாய் இருக்க வேண்டும் என்பதை மிக அற்புதமாக ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கற்றுத்தருகின்றார். உனக்கு அடுத்து இருப்பவரிடம் அன்பு கூறுவாயாக. இது நமக்கு விடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு. இந்த அடுத்து இருப்பவர் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் மிக தெளிவாக கூறுகின்ற வாக்கை பார்க்கின்றோம். பகைவராக அவர் இருந்தாலும் அவரை அன்பு செய்ய வேண்டும். நம்மை துன்புறுத்துவோராக அவர் இருந்தாலும் அவரை அன்பு செய்ய வேண்டும். இதுவே ஆண்டவரது மேலான அழைப்பாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். வாழ்விலே இது நமக்கு சகஜமாய் வரக்கூடிய ஒரு நிலைப்பாடு அல்ல. நம்மை அன்பு செய்வோருக்கு நாம் அன்பு செய்வோம். ஆனால் நமக்கு அன்பு செய்யாமல் துன்பத்தை தருவோருக்கு நாம் அன்பு செலுத்துவதில்லை. நான் ஏன் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வியையே நாம் கேட்டு பார்ப்பது இயல்பான ஒன்று. ஆனால் ஆண்டவரது வாக்கு நமக்கு தெளிவுற கற்றுக் கொடுக்கின்றது. துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள், பகைப்பவரையும் அன்பு செய்யுங்கள் என்று கூறுகின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நம்முடைய அன்பு இருக்குமேயானால் அதுவே உண்மையான கிறிஸ்தவ அன்பாக இருக்க முடியும். இதை சொன்னதோடு மட்டுமல்லாமல் சிலுவையிலே செய்தும் காட்டினார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அத்தகைய நல்ல மேலான அன்பையே அவர் வெளி வெளிக்காட்டினார். என்னை துன்புறுத்தி, என்னை கசையால் அடித்து, காரி உமிழ்ந்து, ஆடைகளை அவிழ்த்துவிட்டு, முள்முடி சூடி, இரத்தம் சொட்ட சொட்ட என்னை சிலுவையிலே அறைந்த இவர்களை மன்னியும் என்று ஆண்டவர் கேட்கின்றார். இத்தகைய மனோபாவம் நம்மில் எழுமையானால் உண்மையிலேயே கிறிஸ்தவ வாழ்விலே நாம் வளர்ந்திருக்கின்றோம், வாழ்ந்திருக்கின்றோம், முன்னேறி இருக்கின்றோம் என்கின்ற ஒரு செய்தியைத்தான் இந்த நாள் சொல்லித் தருகிறது. அத்தகைய நிலையை நாம் பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து சிறப்பாக இறைவனை நோக்கி கேட்போம். இத்தகைய மனநிலையை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதியும் இயேசுவே என்று விண்ணப்பிப்போம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.